பெரிய பெரிய நடிகர்களே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு விஜயகுமார் நடிப்புல சூப்பர் ஹிட்டான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது செந்தூர பாண்டி. எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்துல விஜய் மற்றும் விஜயகாந்த் நடிப்புல வெளியான படம் தான் இந்த செந்தூர பாண்டி. இந்த படத்துல விஜய் மற்றும் விஜயகாந்துக்கு அப்பாவா விஜயகுமார் சூப்பரா நடிச்சிருப்பாரு. விஜயோட வளர்ச்சிக்கு விஜயகாந்த் எப்படி ஒரு காரணமோ அதே மாதிரி தான் விஜயகுமாரும். ஏன்னா இந்த படத்துல விஜய்க்கு அப்பாவா நடிச்சிருந்த இவரோட நடிப்பை எல்லாருமே பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. செந்தூர பாண்டி படம் ஹிட் ஆனதுக்கு விஜயை விட அதிக காரணம் விஜயகுமார் அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாட்டாமை. நாட்டாமை படத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சரத்குமார் ஞாபகம் வருதோ அதை விட அதிகமான பேருக்கு விஜயகுமார் ஞாபகம் வரும். சரத்குமார், மீனா, குஷ்பு மாதிரியான நட்சத்திரங்கள் இதுல இருந்தாலுமே இந்த படத்தை மக்கள் அதிகமா கொண்டாடினதுக்கு முக்கியமான காரணம் இந்த நாட்டாம விஜயகுமார் தான். நார்மலா ஒரு போல்டான கேரக்டர் நடிக்கணும், அதுவும் சரத்குமாருக்கு ஈடு கொடுத்து அந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னா எத்தனை பிரபலங்களால அந்த டைம்ல முடியும்னு தெரியாது. ஆனா விஜயகுமார் தைரியமா இந்த படத்துக்குள்ள வந்து அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. இவரோட தனித்துவமான நடிப்பை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு கை தட்டினாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களோட மனசுல இந்த கேரக்டர் நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. குறிப்பா இந்த படத்துல இவர் பேசக்கூடிய நீதிடா நேர்மைடா நியாயம்டா வசனம் எக்கச்சக்க மீம் டெம்ப்ளேட்ல வலம் வந்துட்டு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாட்ஷா. பாட்ஷா படத்துல எல்லாருமே ஒரு வித்தியாசமான விஜயகுமாரை பார்த்திருப்போம் அப்படின்னு சொல்லலாம். அத்தனை வருஷமா ஆக்ரோஷமா இருந்த மனுஷன் பாட்ஷா படத்துல அவ்வளவு அமைதியா நடிச்சிருப்பாரு. நார்மலா பயங்கரமா கத்தணும், ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான கேரக்டர் இல்ல ஏதாவது ஒரு வீரமான வசனம் இருக்கு அப்படின்னா அந்த கேரக்டருக்கு விஜயகுமாரை கூப்பிட்டு வந்து தான் நடிக்க வைப்பாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்தோட அப்பாவா ரொம்ப ரொம்ப சாந்தமான கேரக்டர்ல நடிக்கணும். குறிப்பா அவர் இறந்து போற சீன்லலாம் அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. ரஜினிகாந்தை காப்பாத்துறதுக்கு ரகுவரன் கிட்ட இவர் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே ரசிகர்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. பாட்ஷா படம் ஹிட் ஆனதுக்கு விஜயகுமார் ஒரு காரணம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முதல்வன். சங்கர் இயக்கத்துல அர்ஜுன் நடிப்புல வெளியான முதல்வன் படம் அந்த காலகட்டத்திலேயே மிகப்பெரிய அளவுல வசூல் பண்ணியிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முதல்வன் படம் எல்லா படத்தையும் பீட் பண்ணி முதல் இடத்துக்கு வந்துச்சு. அர்ஜுனோட நடிப்பு இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு விஜயகுமாரோட நடிப்பும் பெருசா பேசப்பட்டிருக்கு. குறிப்பா மனிஷா கொய்ராலாவோட அப்பாவா நடிச்ச விஜயகுமார் வரக்கூடிய எல்லா காட்சிகளுமே அவ்வளவு ரசிக்கும்படி இருந்துச்சு. இவர் இந்த படத்துல பேசின நிறைய வசனங்கள் இப்போ வரைக்குமே ரீல்ஸ்ல வந்துகிட்டு தான் இருக்கு. முக்கியமா அர்ஜுன் கங்க்ராட்ஸ்னு சொல்லும்போது நான் காங்கிரஸ் இல்லைன்னு சொல்றதுலாம் அல்டிமேட்டு. இந்த படத்துல ஒரு வெகுளியான கேரக்டராகவும் சரி, ஒரு பாசமான அப்பாவாவும் சரி, எல்லாத்தையுமே அவ்வளவு ஈடு கொடுத்து நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குஷி. எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச படம் தான் குஷி. விஜயோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. ஜோதிகாவோட அப்பாவா விஜயகுமார் நடிச்சிருப்பாரு. அதுலயும் குறிப்பா விஜய் கிட்ட தம்பி அது என்ன எக்கோவா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு விஜய் இல்ல ஈகோ அப்படின்னு ஜோதிகாவை குத்தி காட்டுவாரு. இந்த காட்சியில விஜயகுமாரோட நடிப்பு இன்னைக்குமே ரசிகர்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு வருது. கண்டிப்பா விஜயகுமாரோட நடிப்பை பத்தி பேசுற யாராலையும் குஷி படத்தை மறக்கவே முடியாது. குஷி படம் ஹிட் ஆனதுக்கு விஜய் மற்றும் ஜோதிகா, விவேக்லாம் எந்த அளவுக்கு காரணமோ அதே மாதிரி விஜயகுமார் வந்த சில காட்சிகளும் ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு.
தமிழ் சினிமாவுல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல விஜயகுமார் நடிச்சிருக்காரு. எக்கச்சக்க குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு படத்துலயுமே தன்னோட வித்தியாசமான நடிப்பை வெளிக்காட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. அதனாலதான் இவரை ஒரு சைட் கேரக்டரா மட்டும் பார்க்காம தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்து வச்சிருக்காங்க. விஜயகுமாரோட மகன் அருண் விஜய் கூட இப்ப தமிழ் சினிமாவுல கலக்கிட்டு இருக்காரு. மொத்த குடும்பமுமே சினிமாக்குள்ள இருந்திருக்குன்னா பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.